அனைவருக்கும் காலை வணக்கம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு சின்ன லாங் வீடியோட வந்திருக்கேன். ஊருக்கு வந்து 10 நாள் மேலே ஆயிடுச்சு. இதுவரை நான் எங்கள் தோட்டத்தை பார்க்கவே போகலை. இன்றைக்கி நானும் என் பையனை தோட்டத்தை பார்க்க கிளம்பிட்டோம். நீங்களும் எங்களை ஃபாலோ பண்ணிட்டு வந்து எங்கள் தோட்டம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதுதான் எங்கள் வீட்டோட ஃப்ரண்ட் வியூ. ஒர்க்கு ஃபுல்லாக முடியல, கொஞ்சம் கொஞ்சம் பெயிண்டிங் ஒர்க் இருக்குது, கொஞ்சம் கொஞ்சம் இன்டீரியர் ஒர்க்கு இருக்குது. அது முடிச்சதுக்கப்புறம் நான் ஹோம் டூர் போடுவேன். நாங்கள் வீடு வச்சுருக்கிற இடம் பள்ளமான இடம். ஸோ நாங்கள் 16 பில்லர் போட்டு பில்லர் மேலே தான் வீடு எடுத்திருக்கோம். கார் கீழே பார்க் பண்ணுறதுக்கு வசதியாக நாங்கள் ரேம்பு போட்டிருக்கோம். பெரிய காரை கீழே பார்க் பண்ணிக்கலாம். சின்ன காராக இருந்துச்சுன்னா வீட்டுக்கு ஃப்ரண்டில் மேலேயே பார்க் பண்ணிக்கலாம். வீட்டோட சைடு கேட்டை ஓப்பன் பண்ணிவிட்டு வீட்டோட பின்னாடி இருக்கிற கேட்டை ஓப்பன் பண்ணி வெளியே போனால் எங்களோட தோட்டத்துக்கு போயிடலாம். சின்னதாக ஒரு நடைபாதை தான். பைக் சைக்கிள் ரெண்டுமே போகும். மற்றபடி வந்து நடந்து போகிற பாதை மட்டும்தான். எங்கள் தோட்டம்னாலே தனியாக போகிறதுக்கு எனக்கு பயம்தான். பையன் வர தைரியத்தில் தான் நானும் போயிட்டேன். நாங்கள் ஊரில் இல்லாத டைமில் எங்களோட தோட்டத்தை ஃபுல்லாக பார்த்து பராமரிக்கிறது என்னோடய அப்பா தான். அப்பா கவர்மெண்ட் பஸ்ஸில் டிரைவராக இருந்து ரிட்டையர்ட் ஆகிட்டாங்க. அப்புறம் ஃப்ரீயாக இருந்தனால ஃபுல்லாக எங்கள் தோட்டத்தை அவரே கவனிச்சுக்கிட்டாங்க. இங்கே இருக்கிற எந்த மரங்களும் நாங்கள் வச்சது கிடையாது. எல்லாமே எங்கள் அப்பா வச்சது தான். நிறைய மரங்களில் குருமிளகு கொடியும் போட்டிருக்காங்க. இந்த கொடியிலேருந்து 1 கிலோ மேலேயே குருமிளகு எடுத்து காய வச்சு வச்சுருக்காங்க. தென்னை மரம், மாமரம், பலா மரம் அப்படின்னு நிறைய மரங்கள் வச்சுருக்காங்க. இந்த 2 செடியில் ஒன்று ரேம்பூட்டன், ஒன்று லிச்சி. ஆனால் எது எதுன்னு எனக்கு தெரியல. ஆனால் ரெண்டுமே இருக்குது. இது வந்து வாட்டர் ஆப்பிள். தென்னை மரம் நிறைய நட்டு விட்டுருக்காங்க. ஃப்ரெண்டில் போகிறது என்னோடய பையன்தான். கீழே தெரிகிற தோட்டம் எல்லாமே எங்களோடது தான். இந்த சைடில் தெரிகிறது, கீழே தெரியுது பார்த்திங்களா, அது ரப்பர் தோட்டம். ஃபுல்லாகவே எங்களோடது தான். நான் கல்யாணம் முடிச்சு இங்கே வந்த டைமில் இந்த இடங்கள்ல எல்லாமே வீடு தான் இருந்துச்சு. எங்கள் மாமனார் வீடு கட்டி வாடகைக்கு விட்டுருந்தாங்க. கீழே சின்னதாக ஒரு ரூம் மாதிரி தெரியுது பார்த்தீங்களா, அதுதான் ரப்பர் ஷீட் எடுத்து ஆசிட் ஊற்றி உரைய வச்சுருவாங்க. அது உறைஞ்சதுக்கப்புறமா மிஷினில் சுற்றி எடுத்துருவாங்க. அந்த 2 மிஷின் வந்து அதுக்குள்ளே நாங்கள் வச்சுருக்கோம். ரப்பர்லேருந்து பால் எடுக்கிறது, உரைய வைக்கிறது, அடிக்கிறது எல்லாமே நான் இன்னொரு வீடியோவை எடுத்து போடுறேன். இந்த வீடு என் மாமனாரோட அப்பா கட்டினது. அவங்களே செங்கல் அறுத்து கட்டின வீடு தான் இது. 60-65 வருஷம் பழக்கம் உள்ள வீடு தான் இது. ஃபஸ்ட்டில் இதில் ஓடு தான் போட்டிருந்தாங்க. அப்புறமா ஓடை மாற்றிக்கிட்டு ஷீட்டு போட்டாங்க. இப்போ இந்த வீடு ரெண்டுக்கு விட்டுருக்கு. நாங்கள் போன டைமில் தான் கவனித்தோம், ஒரு பலா மரம் அப்படியே மூடோடையே நான் உண்டு அந்த வீட்டு மேலேயே விழுந்திருக்கு. நாங்கள் போன டைமில் அந்த பலா மரத்தில் 2 காய் நின்றுச்சு. ஒரு வாரத்துக்கு முன்னாடி அப்பா ஒன்று கட் பண்ணிட்டு வந்திருந்தாங்க. இப்போ இதில் ஒன்று இருந்துச்சு, அதை கட் பண்ணி நான் எடுத்துக்கிட்டேன். எங்கள் அப்பா பேர பிள்ளைங்களுக்காக பார்த்து பார்த்து நிறைய பழ மரங்கள் நட்டு விட்டுருக்காங்க. மாமரம், பலாமரம், அப்புறம் கொய்யா, வெள்ளை கொய்யாவை நட்டிருக்காங்க, ரெட் கொய்யாவை நட்டிருக்காங்க. சீத்தாப்பழ மரம் இருக்குது. அப்புறமா முள்ளு முந்திரின்னு சொல்லுவாங்க இல்லையா, சோர் ஃப்ரூட் அப்படின்னு, அதையும் நட்டு விட்டுருக்காங்க. அப்புறமா காட்டு நெல்லி மரம் நிற்கிது, சீமை நெல்லி மரம் நிற்கிது. அப்புறமா புளிச்சிக்காய் மரம் நிற்கிது. அந்த பக்கம் வீடியோ எடுக்க போக முடியல, ஏன்னா அந்த பக்கம் நாயை கட்டி போட்டு விட்டுருக்காங்க.
இது வந்து குட்டியாக ஒரு ரூம். ரப்பர் ஷீட் அடித்து வெளியே தண்ணி வடிய விட்டதுக்கப்புறமா அது காஞ்சதுக்கப்புறமா எடுத்து உள்ளே போடுவாங்க. வெளியே போட்டு யாராவது திருடிட்டு போவாங்க. அதுக்காக உள்ளே போட்டு சேர்த்து வைக்கிறதுக்காக சின்னதாக ஒரு ரூம் பண்ணியிருக்காங்க. கண்டினியூஸாக மழை பெஞ்சிட்டு இருக்கிறனால சரியாக ரப்பர் வெட்டி பால் எடுக்க முடியல. பலா மரத்து இலையை பார்த்தோன்னே எனக்கு பழைய ஞாபகம் வந்துடுச்சு. எங்கள் சைடு கஞ்சி வச்சா இந்த இலையை தான் ஸ்பூன் மாதிரி இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி ஈர்க்கல் வச்சு குத்தி விட்டுருவாங்க. இதை யூஸ் பண்ணி தான் கஞ்சி குடிப்பாங்க. அப்படியே அந்த சைடெல்லாம் சுற்றி பார்த்துட்டு அந்த வீட்டில் குடியிருக்கிறவங்கள்ட்ட கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு பையன் ரப்பர் ஷீட் எல்லாமே எடுத்துக்கிட்டான். நான் அந்த மரத்துலேருந்து கட் பண்ணி வச்ச பலாக்காயை எடுத்துக்கிட்டேன். கிளம்பியிருந்த டைமில் தான் ஃப்ரண்ட் சைடு வந்து போய் சுற்றி பார்க்கல அப்படின்னு ஞாபகம் வந்து நானும் பையனும் ஃப்ரண்ட் சைடெல்லாம் பார்த்தேன். ஃப்ரண்ட் சைட்லேயே நான் சப்போட்டா நட்டு விட்டுருக்காங்க. இது எந்த செடின்னு தெரியல. அதனால் குட்டி குட்டி குட்டியாக எல்லா கலரில் பழம் நின்றுச்சு. 2 நாள் முன்னாடி அப்பா எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. சாப்பிட முடியல, ரொம்ப புளிப்பாக இருந்துச்சு அந்த பழம். ஆனால் பார்க்குறதுக்கு எல்லோ கலரில் அழகாக இருந்துச்சு, சாப்பிட முடியல. அப்படியே தோட்டத்தெல்லாம் சுற்றி பார்த்தா சந்தோஷத்தில் கிளம்பிட்டோம். பையனுக்கு வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அங்கே ஒரு ரெண்டே ரூமுக்குள்ளே அப்படியே அடைஞ்சிட்டு இருந்தாங்க இல்லையா, இங்கே வந்து வெளியிலலாம் அவன் சுற்றி பார்த்தோன்னே ஆள் ரொம்ப ஹாப்பி ஆகிட்டான். சுற்றி பார்க்கல வான்னு பாப்பாவை கூப்பிட்டா பாப்பா வரல. கொசுவுக்கு பயந்துக்கிட்டு அவன் வீட்டில் இருந்துக்கிட்டான். இந்த வீட்டில் எந்த ஒரு மெயின்டெனன்ஸும் பெருசாக வச்சதே கிடையாது. அவங்களாவே சொந்தமாக செங்கல் எடுத்து இந்த வீடு வச்சுருக்காங்க. இந்த வீடு எங்கள் மாமனார் கட்டின வீடு. இதுதான் எங்களோட குடும்ப வீடு. இந்த வீட்டில் இப்போது என் ஹஸ்பண்டோட தம்பி ஃபேமிலி இருக்காங்க. என் ஹஸ்பண்டோட அம்மாவும் அவங்க கூட இருக்காங்க. இங்கேயும் 4 நாய் இருக்குது. நாய்க்கு பயந்துக்கிட்டு என் பையன் கேட்டு பக்கத்துலேருந்து ஒரு பெரிய கம்பியும் சேஃபர் சைடும் எடுத்துகிட்டு வந்துட்டு இப்போ நாங்கள் தோட்டத்துலேருந்து கிளம்பிட்டோம். எங்கள் வீட்டுக்கு போயிட்டுருக்கோம். ஒயிட் கலர் பெயிண்டில் தெரியுதுல, அதான் எங்கள் வீட்டோட பேக் சைடு. பெயிண்டிங் இன்னும் ஃபுல்லாக முடியலை, ஜஸ்ட் ஒயிட் வாஷ் தான் பண்ணி விட்டுருக்கு பின்னாடி. அப்படியே போகிற வழியில் பக்கத்து வீட்டில் இருக்கவங்கள்ட்ட எல்லாம் அப்படியே கொஞ்சம் நேரம் 5 நிமிஷம் 10 நிமிஷம் நின்று கதை பேசிக்கிட்டு அப்படியே கிளம்பிட்டோம். அப்படியே எங்கள் வீட்டு கீழே பேஸ்மெண்ட்டில் வந்துட்டோம். லாஸ்ட்டில் தெரியுது பார்த்தீங்களா கேட்டு, அந்த கேட்டு ஓப்பன் பண்ணால் கீழே வந்துடலாம். அண்டர் கிரவுண்டு வரதுக்கான வழி தான் அது. அப்படியே தோட்டத்தெல்லாம் சுற்றி பார்த்துட்டு வீட்டுக்கு வந்துச்சு. இவ்வளோ நேரம் நீங்களே ஏன் பின்னாடி வந்து என்னோடய தோட்டத்தை பார்க்க வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களுக்கு இந்த மாதிரி தோட்டத்தெல்லாம் சுற்றி பார்க்குறது பிடிக்குமா அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் பெட்ரூம் பின்னாடி பால்கனி சைடு நின்று பார்த்தோன்னா நம்ம தோட்டத்துக்கு போகிற வழி தெரியும். பின்னாடி பால்கனி சைடு வியூ பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.